அருணாச்சலம் கண்ணனை அடித்த அதே நிமிடம் அந்த ஆபீஸ் ரூம் கதவை திறந்து கொண்டு ஒரு பெண் வந்தாள். உள்ளே வந்த பெண்ணை ஆச்சரியத்துடன் பார்த்த அருணாச்சலம், நிகிதா நீங்க எங்க இங்க என்று கேட்க வந்தார். அதற்குள் ஹரீஷ் அவர் பெயரை கத்திக்கொண்டே எழ கோபமாக அவனை திரும்பி பார்த்தார். ஆனால் அவன் முகத்தை பார்த்தவுடன் அவரின் கீழ் இருந்த பூமி நழுவியது போல இருந்தது. நிலநடுக்கத்தையும் பூகம்பத்தையும் ஒரே நேரத்தில் சந்தித்தது போல உணர்ந்த அருணாச்சலத்தின் கால்கள் தள்ளாடியது. அவனை பார்த்ததும் என்ன பேசுவதென்று தெரியாமல் அவருடைய வாய் குளறியது. திடீரென்று மாறிய அருணாச்சலத்தின் ரியாக்ஷனுக்கான காரணம் புரியாத நவீன் அவரை திகைப்புடன் பார்த்தான். மாமா என்னாச்சு? போய் போய் இவனெல்லாம் பார்த்து பயந்துட்டு இருக்கீங்க? இவன் ஒரு டம்மி பீஸ் மாமா, கையில பத்து பைசா கிடையாது. இவனை போய் பார்த்து ஷாக் ஆகுறீங்க? முட்டாள் நவீனுக்கு அங்கு நடப்பது எதுவும் விளங்கவில்லை. மிஸ்டர் அருணாச்சலம், யார் இது? உங்க முன்னாடியே சார மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கா, நீங்களும் பார்த்துட்டு நிக்கிறீங்க. ஹரீஷ் சார் திரும்ப வந்தது மட்டும் இல்ல, இப்ப தியான மீடியாவோட புது சிஇஓ அவரு தான். நிக்கிதா இறுக்கமான முகத்துடன் சொல்ல அருணாச்சலத்திடம் மிச்சம் இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் கரைந்து காணாமல் போனது. இது எதுவுமே எப்படி எனக்கு தெரியாம போச்சு என்று யோசித்தவருக்கு பிபி எகிரத் தொடங்கியது. ஹலோ, என்ன நீ என் மாமாவையே மிரட்டுற? இந்த வெறும்பைய சிஇஓவா? ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு. இவனை பத்தி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அப்படியே இவன் ஏதோ ஒரு கம்பெனிக்கு சிஇஓவா இருந்தாலும் இங்க என் மாமா வச்சதுதான் சட்டம். அவர் முன்னாடி யாராலையும் என்று அவன் ஏதோ சொல்ல வர அப்போது அவனுடைய கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விழுந்தது. அந்த அறை விழுந்த வேகத்தை சமாளிக்க முடியாமல் கீழே விழுந்த நவீன் தன்னை அறைந்தது யார் என்று தாங்க முடியாத கோபத்துடன் நிமிர்ந்து பார்த்தான். எங்க போய் யார்கிட்ட பிரச்சனை இழுத்து வச்சிருக்கேன்னு தெரியுமா? இப்போ உன்னோட சேர்த்து என் வேலையும் போக போகுது. அடிக்குரலில் அவனை திட்டினார் அருணாச்சலம். சாரி சார், நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் ஜிஎம் கண்ணனுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணி என்னன்னு பார்க்க சொன்னேன். நிகிதா மன்னிப்பு கேட்டாள். லேசாக தலையசைத்து அவள் சொன்னதை ஏற்றுக்கொண்ட ஹரீஷ் இப்போது அருணாச்சலத்தை நிதானமாக பார்த்தான். அவரை பார்த்து கொண்டே முன்னால் வந்த ஹரீஷ் நேராக கண்ணனின் பக்கத்தில் சென்றான். சாரி, நான் உங்க பக்கத்தில் இருக்கும்போதே இப்படி நடந்துருச்சு. சடனாக இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கல என்று கைகளை கூப்பி மனதார மன்னிப்பு கேட்டான். இப்போது ஹரீஷ் மெதுவாக திரும்பி அருணாச்சலத்தை உற்று பார்த்தான். நீ அடிச்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், ஆனா நீ கொஞ்சம் கூட அசையாம எரும மாதிரி நிற்கிறியா என்ற அந்த பார்வையின் அர்த்தத்தை டிரான்ஸ்லேஷன் செய்து புரிந்து கொண்ட அருணாச்சலம் அவசரமாக கண்ணனின் அருகில் சென்றார். கண்ணன், தயவு செஞ்சு மன்னிச்சிரு, நான் தெரியாம இப்படி பண்ணிட்டேன், இனிமே இந்த மாதிரி நடக்காது என்று வேகமாக சாரி கேட்டார். பரவாயில்ல சார் என்று மட்டும் சொல்லிவிட்டு கண்ணன் நிறுத்தி கொள்ள இப்போது ஹரீஷின் பக்கம் திரும்பினார் அவர். சார் ப்ளீஸ், நீங்களும் என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் தானே தெரியாமல் நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு ஏதேதோ பேசிட்டேன். எல்லாம் என் மாப்பிள்ளையால் வந்துச்சு. அவனுக்கு ஏதோ பிரச்சனை நினச்சி நான் உங்கள் மேலே கோவப்பட்டுட்டேன். Really sorry sir. Arunachalam தன்னுடைய ஹைட்டான உடம்பை வளைத்து கிட்டத்தட்ட ஹரீஷின் முன்னால் முட்டி போடும் நிலைமையில் இருந்தார். தன்னுடைய மாப்பிள்ளைக்கு முன்னால் கெத்து காமிக்க நினைத்து எவ்வளவு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்று யோசித்த போது அவரால் தன் டென்ஷனை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியவில்லை. அங்கு நடப்பதையெல்லாம் பார்த்த நவீனுக்குத்தான் தலையை பிய்த்து கொள்ளலாம் போல இருந்தது. ஆ மாமா, என்ன பண்றீங்க? உங்களுக்கு என்னாச்சு? உங்க லெவலுக்கு எதுக்காக அவனுங்கிட்டெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க?
அவன் வார்த்தையை முடிப்பதற்கு முன்பாகவே இன்னொரு முறை அவனை ஓங்கி அறைந்திருந்தார் அருணாச்சலம். இந்த பில்டிங் மொத்தமே அவங்க குடும்பத்துக்கு சொந்தமானதாண்டா, அவரை போய் ஏமாத்துக்காரன் அது இதுன்னு என்னென்னமோ உளறிக்கிட்டு இருந்த. கோபத்தில் அவருடைய உடல் எல்லாம் நடுங்கியது. என்ன மாமா சொல்றீங்க? இந்த எஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு சொந்தமானதானே? அதுக்கும் இவனுக்கு என்ன சம்பந்தம்? மடத்தனமாக கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும் அவனை அங்கேயே கொன்று சமாதி கட்டி விடலாமா என்று யோசித்தார் அருணாச்சலம். டேய் மடையா, இவரும் அதே ராஜேஸ்வரன் குடும்பத்து வாரிசு தாண்டா. அவரோட full name Harish Rajeswaran. The famous Dhyana media யாரோட கம்பெனின்னு கூடவா இன்னும் உனக்கு தெரியாது? அவர் சொல்ல சொல்ல ஹரீஷ் யார், அவனுடைய வேல்யூ என்ன என்பது நவீனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்தது. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவன் சின்ன பையனா பிஸ்னஸ் பொறுப்பை ஏற்றுக்கிட்டப்பவே என் கண்ணில் விரல விட்டு ஆட்டினவன். அந்த ராஜேஸ்வரனை பார்த்து கூட நான் அந்த அளவுக்கு பயந்ததில்லை. ஆனால் இவன் சரியான யமகாதகன். ஏதோ பிரச்சனை நடந்து இவனை வீட்டு விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். எல்லாரையும் விட நான் தான் அதில் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ என்னடானா அதை விட பவர்ஃபுல்லான பொசிஷனில் வந்து நிற்கிறான். இப்போ இன்னும் என்னெல்லாம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கானோ. போச்சு, எல்லாம் போச்சு, என் லைஃப் கரியர் எல்லாம் மொத்தமாக போச்சு என்று மனதிற்குள் புலம்பி தீர்த்தார் அருணாச்சலம். அப்புறம் என்ன சொன்ன நீ? கண்ணன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ஓடணுமா? ஹரிஷ் கேள்வியாய் நவீனை பார்க்க, டேய் இன்னும் என்னடா பார்த்துக்கிட்டே நிற்கிற, போய் கண்ணன் சார்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. அருணாச்சலம் அவனை விரட்டினார். ஐயோ இல்லை சார், அப்படிலாம் இல்லை ஜிஎம் சார், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, நான் அவசரப்பட்டு உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன் என்று கண்ணனின் முன் நவீன் வந்து கெஞ்சினான். என் கை காலை வர உடைக்கணும்னு சொன்னல? ஹரீஷ் கேட்ட விதத்தை பார்த்து நவீனுக்கு அழுகையே வந்தது. ஆமா, நான் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருக்கேன், அது உங்க கண்ணுக்கு தெரியலையா அருணாச்சலம்? திடீரென்று ஹரீஷ் அவரிடம் கேட்டான். ஐயோ சாரி சார். வேகமாக ஓடி டேபிளுக்கு பின்னால் இருந்த நவீனின் ரோலிங் சேரை முன்னால் இழுத்து வந்து போட்டார் அவர். அதில் கெத்தாக அமர்ந்தவன், நீங்க ரெண்டு பேரும் ஏன் நிற்கிறீங்க? மரியாதைலாம் மனசுல இருந்த போதும், ஃபர்ஸ்ட் உட்காருங்க என்று கண்ணன் மற்றும் நிக்கிதாவை பார்த்து சொன்னான். அவனுடைய ஷார்ப்பான பார்வையை பார்த்து வேகமாக அவனுக்கு இரண்டு பக்கங்களிலும் கிடந்த சேர்களில் ஆளுக்கு ஒன்றாய் அமர்ந்தனர். தான் அவ்வளவு நேரம் இளக்காரமாக பேசிய கண்ணன் அவர் முன் கம்பீரமாக உட்கார்ந்திருக்க, தான் ஒரு குற்றவாளியைப் போல் நிற்பது அவருக்கு அவமானமாக இருந்தது. தன் முன்னால் கை கட்டி நின்றிருந்த இருவரையும் பார்த்த ஹரிஷ், அப்புறம் நவீன், இதுதான் ஒரு மேனேஜரோட லட்சணமா? உன்னெல்லாம் எவன் வேலைக்கு எடுத்தது என்றான். அதை கேட்டு அருணாச்சலத்தின் முகம் சுருங்கியது. அவரை கண்டுகொள்ளாத ஹரிஷ், நிக்கிதா, அருணாச்சலத்தோட வைஸ் பிரசிடென்ட் பொசிஷனுக்கு கண்ணனை ப்ரொமோட் பண்ணுங்க. இன்னிலிருந்து அருணாச்சலம் டிமோட்டட் லிஸ்ட்ல வராரு. அவருக்கு எந்த வேலை சூட் ஆகும்னு நான் பொறுமையாக யோசிச்சு சொல்கிறேன். அப்புறம் நவீனோட தகுதிக்கெல்லாம் இங்கே வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அதனால் அவரை வெளியே அனுப்பிடுங்க என்றவன் அதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல சேரில் இருந்து எழுந்தான். அருணாச்சலமும் நவீனும் திக் பிரம்மையோடு நிற்க ஹரிஷ் இரண்டு பேண்ட் பாக்கெட்டுகளிலும் கைவிட்டு கொண்டு ஸ்டைலாக அவர்களை கடந்து வெளியே சென்றான். வெளியே தர்ஷினி அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். அவனுடைய பிஏ நிகிதாவும் அங்கு வந்தாள். சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷோரூம்லேருந்து கால் பண்ணாங்க. நீங்கள் புக் பண்ண அந்த பிராண்ட் நியூ ஸ்போர்ட்ஸ் காரை டெலிவரி பண்ண அட்ரஸ் கேட்டாங்க. நான் இங்கேயே கொண்டு வர சொல்லிட்டேன் என்றாள். வாவ் பாஸ், புது காரா? நான் கூட நினச்சேன் இன்னும் ஏன் இந்த ஸ்கூட்டர்லேயே சுற்றிட்டு இருக்கீங்கன்னு. தர்ஷினி சந்தோஷமாக கைத்தட்டினாள். மூவரும் பேசிக்கொண்டே வெளியே வர பில்டிங் வாசலில் அந்த கார் புது பெயிண்டிங் பளபளப்புடன் நின்றது. இவ்வளவு நாள் அவனை தான் எவ்வளவு மோசமாக அவமானப்படுத்தினோம் என்பதெல்லாம் ஞாபகம் வர, சாரி பாஸ், நான் உங்ககிட்ட அப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாது. இன்னைக்கு அந்த நவீன் பேசினதெல்லாம் கேட்கும்போது தான் நான் எவ்வளோ தப்பாக இருந்திருக்கேன்னு எனக்கே புரிஞ்சது என்று வருத்தத்துடன் சொன்னாள். அவளை பார்த்து சிரித்த ஹரீஷ், அதெல்லாம் முடிஞ்சு போன கதை தர்ஷினி. ஆக்சுவலாக எப்போவுமே உன் மேலே எனக்கு பெருசாக எந்த கோவமே இருந்ததில்லை. ஒரு தங்கச்சி கூட சண்டை போட்டு விளையாடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ don't worry என்றான். பிறகு ஏதோ யோசித்தவன், அப்புறம் நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும் என்று கேட்டான்.